என் செல்ல குழந்தையே, அவசரப்பட்டு உன் தாயானவள் என்னை நீ தள்ளிவிட்டு விடாதே. என் குழந்தையே, ஏனென்றால் நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த இடத்திற்கு கட்டாயமாக என் பிள்ளை நீ செல்ல வேண்டும். நீ ஆசைப்பட்டது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது. எந்த நேரம் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று உன் தாயானவள் நான் நினைத்திருக்கும் இந்த நேரம், இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான எல்லா விஷயங்களையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் நேரம் இது வல்லவா? இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எந்த காரியத்திலும் என் பிள்ளை நீ தலையிட்டு உனக்கான நன்மைகளை எல்லாம் ஒருபோதும் விட்டு விடாதே. உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரம் ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுக்கிறதல்லவா? நாளைய விடியல் நான் சொல்கின்ற இந்த ஒரு இடத்திற்கு மட்டும் என் பிள்ளை நீ சென்று வருவாயானால் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆனந்தத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் நேரம் அல்லவா? எது நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு நிறைவேறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த காலகட்டத்தை நீ என்னவென்று தெரிந்து புரிந்து வாழத் தொடங்குவாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாமாக இருந்து நமக்கு கிடைக்கும் எல்லா நன்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ளும் இந்த நேரம் இவை அத்தனையும் உனக்கான மாற்றத்தை உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல துன்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகிவிட வேண்டும் என்று நான் நினைத்திருக்கும் இந்த நேரம் இனி எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக யோசித்து உனக்கான நேரம் என்று ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக சிந்தித்து பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டிய காலம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு என்ன நடத்தும் ஏது நடத்தும் என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் இருந்தும் நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய். அத்தனையிலும் இருந்தும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டு கொண்டு வந்து விடுவாய் என்பதனை நீ மறக்காதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உனக்கான விஷயங்களை நீ நிச்சயமாக மாற்றத்திற்குள் கொண்டு வந்துவிடு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இத்தனை காலம் என் பிள்ளை தொலைத்ததை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் நீ வருந்த வேண்டாம். உனக்கு நடக்கும் பல நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மாறுதல்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை மறக்காதே. நாளை நான் சொல்கின்ற இந்த நபரை மட்டும் நீ நிச்சயமாக பார்த்து விட்டாயானால் அது போதும் அல்லவா? அது ஒன்றே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் அல்லவா? எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தாண்டி உன் தாயானவள் சொல்லக்கூடிய விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் இவை அத்தனையும் உனக்கான வெற்றியை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ சரியான புரிதலை நிச்சயமாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்லது எப்பொழுதும் உனக்கு நல்ல நிலையில் கிடைக்கும் போது நான் சொல்லக்கூடிய சிலரை அந்த நேரத்தில் நீ சரியாக சந்தித்திருப்பாயானால் அவை அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு விரும்பியதை எல்லாம் சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த தருணங்களை நீ சர்வ நிச்சயமாக தெளிவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த நிமிடங்கள் உனக்கு எல்லா பதிலையும் சரியாக சொல்லித்தர காத்து கொண்டிருக்கும் பொழுது என் பிள்ளை எதையுமே அவ்வளவு எளிதாக நீ தொலைத்துவிடக் கூடாதல்லவா? உன்னை நான் சூழ்ந்து வரக்கூடிய இந்த காலங்கள் இனி உனக்கான பேரதிர்ஷ்டத்தையும் பெருமகிழ்ச்சியையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை நான் உனக்கென்று உன் வசமாக்கி கொடுக்க எண்ணி இருக்கின்றேன். நீ விரும்பியது போல உனக்கு எல்லா நன்மைகளையும் நான் தந்துவிட தயாராக இருக்கின்றேன். இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு உன்னுடைய மனதை நீ முழுமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் வருகின்ற பொழுதுகள் உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் சரியாகவே சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்காதே. நான் நடத்தும் எல்லா நிலையிலும் நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. காரணமில்லாமல் இந்த தாயானவள் இந்த இரவில் உன்னை தேடி வரவில்லை. அதிலும் பல குழந்தைகள் இதனை நாளைய விடியலில்தான் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். அம்மா சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் என்னவென்று என் பிள்ளைக்கு நிச்சயமாக தெரிய வேண்டும். நான் சொல்ல வந்திருக்கின்ற காரணங்களும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்திருக்க வேண்டும். எதிர்பாராத நேரமும் எதிர்பாராத நிலையும் உனக்கு எப்பொழுதுமே சரியான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
காரணத்தோடு தான் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களும் எப்பொழுதும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்தில் இந்த வராகி உனக்காக உதவி செய்ய வருகிறேனோ அந்த இடத்தில் உனக்கான வெற்றி என்ற ஒன்று இருப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்காக இருப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்க உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் பிறக்க இந்த வாழ்க்கை நீ விரும்பியது போல அத்தனை ஆச்சரியத்தையும் உனக்கு கொடுத்து நல்ல மனநிலையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி வரக்கூடிய நேரங்கள் உன்னை எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு பெருமகிழ்ச்சி கொண்டு நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதில் நீ தெளிவு கொண்டு இருந்து விட்டாலே அது போதும் அல்லவா? எத்தனை காலம் என் பிள்ளை நீயும் யோசித்ததையே யோசித்து கொண்டு உன்னுடைய மனதை கலங்கடித்து கொண்டிருப்பாய். உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். நடப்பதை எல்லாமும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள பழகு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னை சூழ்ந்து வரும் இந்த தெய்வம் உனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை என்னவென்று எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் உனக்கு வரக்கூடிய எல்லா நிலைகளும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனைக்குமான தேவைகளும் இத்தனைக்குமான சூழ்நிலைகளும் எப்பொழுதுமே உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய விடியல் கிருத்திகையினுடைய விடியல், வருடத்தின் கடைசி நாள். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாளில் என் பிள்ளை நீ அடைய நினைக்கின்ற பல விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று அடைந்து விட வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கான தேவைகள் உனக்கான வாழ்க்கை என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள மறக்காதே. இந்த வராகியானவள் நாளைய விடியலில் கந்தனிருக்கும் கோவிலுக்கு உன்னை செல்லச் சொல்கின்றேன். அப்பன் முருகனை கண்டு நாளை ஆண்டின் இறுதி நாளில் அவரினுடைய ஆசிகளை முழுமையாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். நிச்சயமாக இவரினுடைய ஆசீர்வாதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகளை எல்லாம் நீ சரியாக உணர வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாவற்றையும் என் பிள்ளை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. சுற்றி இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு பதறிக்கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்ள நீ தயாராக இரு. உன்னை தேடி நான் வருவது என்றும் என்றென்றும் உனக்கான புரிதலை கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும்படி உனக்கான வெற்றிகளை நீ நிச்சயமாக தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நம்பு. நான் இருக்கும்படி உனக்கான எல்லா தேவைகளையும் நான் உன் கைகளிலேயே கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. நடப்பது எல்லாமும் நன்மைக்கே என்பதனை நீ தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல உன்னுடைய வாழ்க்கையிலும் பேரானந்தத்தை நீ அடைந்திடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரம் இந்த வெற்றி இனி எப்பொழுதுமே உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உனக்கே உனக்கான பல நன்மைகளை எடுத்துச் சொல்லி உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் என் குழந்தைக்கென நான் சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. எதிர்பாராத விஷயங்கள் உனக்கு எல்லா நன்மைகளையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கந்தனின் கோவிலை தேடிச் செல், அங்கு உனக்கு மன அமைதி கிடைக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் இந்த அமைதியை பெறுவதற்கு நீ தயாராகிவிட வேண்டும் அல்லவா? உன்னை தொடரும் இந்த நேரம் இந்த வராகி சொன்ன வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து முழுமையாக கேட்டு தெரிந்து கொண்ட என் பிள்ளையே, உன்னை தேடி வரும் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்காக நான் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நாளைய தினம் கந்தனை தேடிச் செல்லச் சொல்வதற்கு பல காரணம் இருக்கிறது. நிச்சயமாக அதனை நான் சொல்ல வேண்டாம். நடக்கும் பொழுது நீயாகவே தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களினால் உன்னுடைய வாழ்க்கையை என்னவென்று நீயாகவே புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உடன் வரக்கூடிய இந்த தருணங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. உனக்காக என்றும் என்றென்றும் நான் உன்னை வழிநடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். உன்னை சூழ்ந்து வரும் இந்த சோதனைகளிலிருந்து நிச்சயமாக உன்னை நான் மீட்டெடுக்க வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? எல்லாமுமே நமக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களுமே நமக்கு சரியான பதிலை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய்.
நடக்கும் நல்ல விஷயங்களை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை தேடி வரும் ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. இனி என்னவாகும் என்பதனை எல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ சந்தோஷமாக வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த தருணங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையை என்னவாக்கும் என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொள்ளும் இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கான நன்மைகளை எடுத்து தரும் என்பதனை மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.